வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக இப்போது ஒளிபரப்பாகிட்டு சீரியல் தான் ninaithen vanthai serial. இரவு 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியல் குட்டீஸை பேஸ் பண்ணி தான் இந்த சீரியல் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு வராங்க. இந்த நிலையில் இதில் ஒரு குட்டீஸ் தான் இப்போது ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ninaithen vanthai சீரியலில் kavya கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் யுக்தா சர்மா அவங்க. இவங்க இப்போது திடீர்னு சீரியலை விட்டு விலகியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியல. இந்த நிலையில் யுக்தா சர்மா அவங்களுக்கு பதிலாக kavya கதாபாத்திரத்தில் சாசாங்கிறவங்க ரீப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்காங்க. ninaithen vanthai சீரியலில் அஞ்சலி பாப்பாவா லீட் ரோலில் நடிக்கிறவங்களோட ரியல் சிஸ்டர் தான் சாசா அவங்க. இப்போது சீரியலில் kavya கதாபாத்திரத்தில் சாசா அவங்க நடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ரியல் லைஃப்லேயுமே சிஸ்டர்ஸ். kavya அவங்களா யுக்தா சர்மா அவங்க ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. கண்டிப்பாக புது சீரியலில் அவங்க இன்னும் ரொம்பவும் சூப்பராக நடிப்பாங்கன்னு நாம் நம்புவோம். புது வாய்ப்புகளுக்கும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இதே போல் சாசா அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe அல்லது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.